TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஆட்டுக்கறி மட்டன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை பற்றிய பதிவு தான். ஸோ முன்னாடி நம்மளுடைய மோஸ்ட் ப்ராப்ளி இந்தியா மற்றும் அந்த மத்திய ஆசிய நாடுகள் எல்லா இடத்துலையும் என்ன அப்படின்னா மட்டன் அப்படிங்கிறது ஒரு ஆஸ்பீஷியஸான காமனான உணவாக இருக்கும். மேற்கத்திய நாடுகளில் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த நாடுகளெல்லாம் அவங்க பாரம்பரிய சார்ந்தது, சடங்கு சம்பிரதாயம் சார்ந்த ஒரு உணவாக வந்து இருக்கும். ஆக்சுவலாக இந்த மட்டன் வந்து, அதாவது நான் இங்கே சொல்லக்கூடியது வெள்ளாட்டுக்கறி தான், செம்பரி ஆட்டுக்கறி, லேம்பு கிடையவே கிடையாது. எதற்காக முதலில் வந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, மக்கள் வந்து நாள்தோறும் வேலை பார்ப்பாங்க. இன்றைக்கு மாதிரி வந்து இஷ்டத்துக்கு நம்ம நினச்சா மட்டன் வாங்கி சாப்பிட்லாம், எல்லாம் வாங்கி சாப்பிட்லாம் அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் கோழி அந்த மாதிரி வளர்ப்பாங்க. ஏதோ ஒரு 15 நாட்களுக்குரியோ என்றைக்கோ ஒரு நாள் கோழி சேவல் அடித்து வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் மட்டனுங்கிறது இன்றைக்கு மாதிரி கடைகள் ஸ்டால்ஸ் இருக்காது. ஸோ அதனால் நான் ஒரு நாள் சாப்பிடுவேன், நீங்கள் ஒரு நாள் சாப்பிடுவீங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்க முடியாது. எல்லோரும் ஒரு நாள் சாப்பிடணும். ஏன்னா இது பண்ணி போட்டோம் அப்படின்னா வேஸ்ட் ஆகும். ஸோ அதற்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா, திருவிழா காலங்களில் நம்ம வந்து கடா வெட்டுறது போன்ற விஷயங்கள் பண்ணி அன்னைக்கு இந்த மக்களுக்கு நல்ல ஒரு ப்ரோட்டீன் ஃபுட்டு கிடைக்கணும் அப்படின்னு தான். மோஸ்ட் ப்ராப்ளி இதெல்லாம் ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி கூட என்னென்னா, கடா வெட்டினாங்கன்னா நல்லா இவ்வளவு மட்டனை தான் வைப்பாங்க, கறியை தான் வைப்பாங்க, சாதம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. இல்லை அந்த கடா வெட்டிட்டு நல்லா இலையில வச்சுட்டு வாழை இலையோ இல்லை இந்த தொன்னை இலையிலையோ வச்சு கறியை தான் வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா பொதுவாக எல்லோருக்கும் அந்த புரோட்டீன் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான வந்து புரோட்டீன் ரிச் ஃபுட் அப்படின்னா ரெட் மீட்டில் சிறப்பானது மட்டன் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இரும்பு சத்தும் வந்து நல்ல நமக்கு தேவையான அளவுகளில் வந்து கிடைக்கும். ஸோ யூஸ்வலாக வந்து இந்த ஆட்டுக்கறியை வந்து ரெண்டு தான் வந்து நம்ம வந்து பிரிப்பாங்க. ஒன்று வந்து என்னென்னா 4 மாதங்களுக்கு முன்னாடி இருக்கிறது, அதுக்கடுத்து 14 மாதம் வரை இருக்கிறது. ஸோ இந்த 4 மாதத்துக்குள்ளே இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இளம் ஆட்டுக்கறி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் அதிகமாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா தண்ணீர் சத்து தான் இருக்கும். ஸோ ஈஸியாக வேகிறதுக்கு அந்த டெண்டர்னஸ், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெலாம் இதோட சூப்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் மெதுவாக குக் பண்ணணும், இல்லை ரொம்ப நேரம் குக் பண்ணணும் அப்படின்னா அதற்கு வந்து நம்ம 14 மாதத்திற்கு, அதாவது 4 மாதத்திற்கு மேல் 14 மாதத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்டுக்கறிகளை வந்து உபயோகிப்போம். ஸோ ஆட்டுக்கறியை நம்ம எப்படி எடுக்கலாம்? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறி எடுத்தால் ஹார்ட் அட்டாக் வந்துடும், கொழுப்பு வச்சிடும் அப்படின்னு. யூஸ்வலாக நம்ம செம்பரி ஆட்டுக்கறி, வெள்ளாட்டுக்கறி, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுறப்ப நமக்கு அந்த டேஸ்ட்லேயே வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த செம்பரி ஆட்டுக்கறியில் நெய் மணம் வந்து அதிகமாக இருக்கும், கொழுப்பு சத்தும் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த வெள்ளாட்டுக்கறியில் அது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த டேஸ்ட், அந்த திகட்டும் தன்மையும் அவ்வளோவா இருக்காது. அதனால் ரெண்டு கறிகளில் எது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டுக்கறி தான். ஸோ இந்த வெள்ளாட்டுக்கறியும் சமைக்கும் பொழுது என்னென்னா தனியாக கறி மட்டும் இல்லாமல் அதனுடன் காய்கறிகளும் சேர்த்து நார்ச்சத்துக்களும் சேர்த்து எடுக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் அந்த டைஜஷன், அதிலிருந்து சத்துக்கள் உறிஞ்சுறதும் நல்ல பலன் தரும். யூஸ்வலாக ஒரு 85 கிராம் நம்ம வெள்ளாட்டுக்கறி எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கேலோரிஸ் கம்மி தான், வெறும் 122 கேலோரி தான் இருக்குது. அது மாதிரி ப்ரோட்டீனும் நமக்கு நல்லா கிடைக்கும். 23 கிராம் ப்ரோட்டீன், சேச்சுரேட்டட் ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் பொதுவாக வழக்குகளில் இருக்கிறது. என்னென்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் வருவதற்கு காரணம்னு சொல்லப்படக்கூடியது. ஸோ இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் 85 கிராம் ஆட்டுக்கறியில் எவ்வளோ இருக்குன்னா வெறும் 0.8 கிராம் அளவு தான் வந்து நமக்கு இதில் சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது. ஒரு சராசரி உணவு எடுக்கக்கூடிய ஒரு மனிதன், அதாவது அவன் நாள் ஒன்றுக்கு 2000 கேலரிஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுக்கலான்னா 22 கிராம் வந்து எடுக்கலாம். 22 கிராம் எடுக்கும் பொழுது இந்த 85 கிராம் வந்து நம்ம இந்த ஆட்டுக்கறி சாப்பிடும் பொழுது வெறும் 0.8 கிராம் தான் வந்து அதில் சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது. ஸோ அதனால் இதை எடுப்பதனால மாரடைப்போ இல்லை கொழுப்பு உடனே அதிகமாகி பிரச்சனை வருவதோ அதெல்லாம் ஏற்படாது. அடுத்து ரைபோஃப்ளாமின் அப்படின்னு விட்டமின் B2. So அதுவும் என்னென்னா இந்த 85 கிராம் எடுக்கும் பொழுதே நமக்கு 30% என்ன அப்படி கிடைக்கும் அப்படின்னா நமக்கு டெய்லி அளவில் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி சர்க்கரை நோயாளிகள், குழந்தைகள் பலருக்கும் இந்த சத்து குறைபாடு இருக்குது. அவங்க வெளியில் வந்து மருந்து மாத்திரைகளை எடுக்க வேண்டிய பிரச்சனை ஏற்படுது. அதேமாதிரி நரம்புகளுக்கு பலம் கொடுக்கறது இந்த ரைபோஃப்ளாவின், அது இந்த மட்டனில் இருக்குது. இரும்பு சத்து வெறும் 85 கிராம் கறி சாப்பிட்டாலே ஒரு நாள் நமக்கு கிடைக்க வேண்டிய இரும்பு சத்தில் 18% வந்து இந்த மட்டனில் கிடைச்சிருது. அது மாதிரி விட்டமின் B12 ரொம்ப முக்கியம். நம்ம செரிமான மண்டலம் நம்ம நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் நல்லா திங்க் பண்ணி செயல்படுவதற்கும் ரொம்ப முக்கியம். அதுவும் இதில் எவ்வளோன்னா 17% ஒரு நாள் நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த பி காம்ப்ளெக்ஸில் B12 17% இந்த 85 கிராம் ஆட்டுக்கறியிலேயே இருக்குது. அடுத்து ஜிங்க் ரொம்ப முக்கியம். நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒரு அருமையான ஒரு சத்து அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜிங்க். அதனால தான் கோவிட் காலத்தில் எல்லோருக்கும் ஜிங்க் மாத்திரைகள் கொடுக்கப்பட்டது. அது மட்டும் கிடையாது, நம்ம செல்கள் வந்து டேமேஜ் ஆயிராமல் இருக்குது. யூஸ்வலாக வந்து முன்னாடி நம்ம வயசான தாத்தாக்கள் வந்து பார்த்திங்கன்னா 65-70 வயசில் கூட வந்து பார்த்திங்கன்னா தலை நரைச்சிருந்தாலும் நல்லா அப்படியே உயரமாக பாங்காக, அதாவது ஒரு ஸ்டிஃபாக இருப்பாங்க. அப்படியே இந்த தளர்ந்து போக மாட்டாங்க. 75-80க்கு மேலே தான் தளர்ந்து போவாங்க. அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மட்டன் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜிங்க் சத்து ரொம்ப முக்கியம். என்னென்னா இளமையாக வைத்து கொள்வதற்கும், நம்ம செல்கள் டேமேஜ் அடையாமல் இருப்பதற்கும், இரத்த நாளங்கள் வந்து சீராக இருப்பதற்கும் இந்த ஜிங்க் சத்து முக்கியம். ஸோ அது அதிகமான கான்சன்ட்ரேஷன் டெய்லி இதில் வந்து பார்த்திங்கன்னா 30% இதில் இருக்குது. அடுத்து பொட்டாசியம், அதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம இரத்த நாளங்கள், இருதயம், இதெல்லாம் வந்து அந்த தசைகள், உடல் தசைகள்லாம் சீராக இருப்பதற்கு ரொம்ப முக்கியம். அதுவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 10% இருக்கும். ஸோ இவ்வளோ நன்மை பயக்கக்கூடிய சத்துக்கள் வந்து இந்த மட்டனில் இருக்குது. எங்கே தவறு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிக அளவில் வந்து செம்மறி ஆட்டுக்கறி எடுக்கிறது, அந்த உணவு முறையுடன் தவறான உணவு முறை பழக்க வழக்கம். இதோட நமக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் இவ்வளோ இருக்கும், வெள்ளாட்டுக்கறி சாதம் கொஞ்சம் தான் வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ என்னென்னா சாதம் தான் இருக்குது. ஏன்னா விலைவாசி ஏறி போயிடுச்சு, அவங்கவுங்க வந்து சுயநலமாக இருக்கும், விருந்து அப்படிங்கிறதெல்லாம் இல்லாத பொழுது என்னென்னா இவ்வளோண்டு தான் கறி, இவ்வளோண்டு மட்டனே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 450 அப்படிங்கிறப்ப சாதம் அதிகமாகி அந்த கறி கம்மியாகும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா இதனுடைய பக்க விளைவுகளாக இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் பொழுது பழியானது எதன் மீது போடப்படும் அப்படின்னா இந்த வெள்ளாட்டுக்கறி மீது போடப்படும். ஸோ அப்போ சீரான முறையில் எடுத்தோம் அப்படின்னா வெள்ளாட்டுக்கறி அப்படிங்கிறது அற்புதமான உணவு மட்டும் கிடையாது, அற்புதமான மருந்துன்னு கூட சொல்லலாம். ஸோ சித்த மருத்துவத்தில் யூஸ்வலாக சில மருத்துவ முறைகளில் மூலிகை மட்டும்தான் இருக்கும். ஆனால் சித்த மருத்துவ முறைகளில் மூலிகைகளும் இருக்கும். அதே மாதிரி தாது, பாஷாணங்கள், விலங்கினங்களும் வந்து மருந்துகளில் வந்து சேர்க்கப்படும். ஸோ அந்த மாதிரி என்ன அப்படின்னா தமரக குடிநீர் அப்படிங்கிற ஒரு கஷாயம்னு நம்ம பொது வழியில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இருக்கும். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டினுடைய அந்த இருதயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இருதயத்தை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக பொடிதாக வந்து கட் பண்ணிக்குவாங்க. ஸோ கட் பண்ணிவிட்டு அதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், சோம்பு, ஜாதிக்காய், கிராம்பு, இதெல்லாம் என்ன அப்படின்னா எல்லாம் ஒரு ஒரு சிட்டிகை போட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டு 200 ml இருக்க மாதிரி, ஸோ 600 ml தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க விடுறது. கொதிக்க விட்டு 150 ml வந்த உடனே அதை வடிகட்டி பருக கொடுக்கணும். ஸோ யூஸ்வலாக இதை வந்து எதற்கான இண்டிகேஷன்ஸாக வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடிக்கடி டயர்டாக இருக்குது, படபடப்பு வருது, வியர்த்து கொட்டுது, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறவங்க இதை தொடர்ந்து பருகி கொண்டு வரும் பொழுது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படும் அப்படின்னா. இது எதற்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமரகம் அதாவது இது நமக்கு கேடு விளைவிக்கக்கூடியது அப்படின்னா மருந்துகளில் இது சேர்க்கப்பட்டிருக்காது. ஸோ இது மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு உணவு தான். ஆனால் வழிகள் வந்து தவறாக போனதுனால இந்த உணவு முறையும் தவறாக போயிடுச்சு. நன்றி.